காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்துக்குள்ளாக கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய மாதம் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க தேவன் அருள் புரிவாராக. அதற்காக நான் உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன். நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதித்து தருவார். இந்த புதிய மாதத்துக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் பேசுகிற காரியம் அதுதான். திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்கள். இரண்டாவது, எழுந்திருங்கள். மூன்றாவது, அவர் உங்களை அழைக்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்து எரிகோவிலிருந்து புறப்படும் போது பர்திமேயு என்கின்ற ஒரு பார்வையற்ற மனிதன் வழி அருகே பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனே அவன் அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறான். எல்லோரும் அவனை அதட்டுகிறார்கள். அதட்டின உடனே அவன் இன்னும் அதிகமாய் கூப்பிட ஆரம்பிக்கிறான். அந்த சூழலில்தான் இயேசு கிறிஸ்து நின்று அவனை அழைத்து வரும்படியாக சொல்லுகிறார். அழைத்து வரும்படியாக சொன்ன உடனே அவனை வந்து அழைக்கிறார்கள். திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்று சொல்லி. அருமையானவர்களே, இதில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது நீங்கள் திடன் கொள்ளுங்கள். இந்த பர்திமேயுடைய வாழ்க்கை ஒரு கடினமான வாழ்க்கை. பார்வையில்லாத சூழல் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும். ஒரு பார்வையற்றவர்கள் அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நகர்த்துவது என்பது எவ்வளவு கடினமான சூழல் என்பது நமக்கு தெரியும். அதே போல யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில கடினப்பாடுகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கிறதா, பாடுகள் இருக்கிறதா, கண்ணீர் இருக்கிறதா, அவமானம் இருக்கிறதா, நிந்தை இருக்கிறதா, கடன் இருக்கிறதா, வியாதி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய கவலை எல்லாம் அவர் மீது வைத்துவிட்டு தைரியமாக இருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இந்த புதிய மாதத்திலே கவலைகளை எல்லாவற்றையும் ஓரங்கட்டி விடுங்கள். எல்லாவற்றையும் தூக்கி தூர வைத்துவிட்டு நீங்கள் தைரியமாக இருங்கள். உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம், உங்களுடைய இருதயம் தத்தளிக்க வேண்டாம். கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கண்ணீர் விட வேண்டாம். தைரியமாக இருங்கள். இந்த புதிய மாதத்தில் தைரியமாக இருங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, நீங்கள் எழுந்திருக்க வேண்டும் இல்லையா? இந்த புதிய மாதத்தில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். எதை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே இவன் பர்திமேயு எப்படி எழுந்திருந்தான் என்று சொன்னால், தான் போத்தி இருந்த அந்த அழுக்கு வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்திருந்தான். இன்றைக்கு உங்களிடத்திலே தூக்கி எறிய வேண்டிய காரியங்கள் உண்டு. ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். அவிசுவாசமான அவநம்பிக்கையான காரியங்கள் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். ஆண்டவர் உங்களை அழைக்கும் போது அவருக்கு உகந்தவர்களாக நீங்கள் எழுந்து வாருங்கள். அவரிடத்தில் கிட்டி சேர்வதற்கு அவருக்கு பிரியமானவர்களாக எழுந்து வாருங்கள். எனவே இங்கே இந்த பர்திமேயு அவன் தான் போத்தியிருந்த அந்த சால்வையை அவன் தூக்கி எறிந்து விட்டு அவன் இயேசுவிடத்தில் வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே முதலாவது உங்கள் கவலைகளை எல்லாம் விட்டு விடுங்கள், தைரியமாக இருங்கள். இரண்டாவது, நீங்கள் உங்களிடத்தில் இருக்கிற ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் நீங்கள் தூக்கி எறிந்து விடுங்கள். மூன்றாவது, அவர் உங்களை அழைக்கிறார். எதற்காக என்று சொன்னால், இந்த பர்திமேயுடைய வாழ்க்கை ஒரு இருளான வாழ்க்கை, பார்வை கிடையாது. பார்வை இல்லாதவர்கள் கண்ணை மூடி பாருங்கள், முழுவதும் இருளாகத்தான் இருக்கும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இருள் போன்ற சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சமே இல்லாமல் அந்தகாரமாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்திலே வாருங்கள், இருளிலிருந்து உங்களை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி இந்த பர்திமேயுக்கு இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இரண்டாவது, இந்த பர்திமேயுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க என்று சொன்னால் வறுமை, பிச்சை எடுத்து கொண்டிருந்தான் சாப்பாட்டுக்காக. இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், உங்கள் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய வருமானங்கள் இதுவரையிலும் உங்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கும் என்று சொன்னால், உங்களை வறுமையிலிருந்து அவர் ஆசீர்வாதத்திற்கு அவர் அழைத்து செல்வார்.
இந்த பர்திமேயு இனிமேல் அவன் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அவனுக்கு பார்வை கொடுத்திருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். எனவே அவன் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்துவிட்டான். வறுமையிலிருந்து அவன் அங்கே ஆசீர்வாதத்துக்கு வந்து விடுகிறான். மூன்றாவது ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், வழி அருகே அவன் ஓரமாக உட்கார்ந்திருக்கிறான். அருமையானவர்களே, நீங்களும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயம் உங்களை புறக்கணித்து வைக்கிற வைத்திருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். இங்கே பர்திமேயுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மை உண்டானது. இனி அவன் வழி அருகே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மேன்மையை தருவார். எனவே அருமையானவர்களே, இந்த புதிய மாதம் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். எப்படி பர்திமேயுக்கு இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்தாரோ, அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலகும், வெளிச்சம் உண்டாகும். பர்திமேயுவை வறுமையிலிருந்து அங்கே ஆசீர்வாதத்துக்கு எப்படி கொண்டு வந்தாரோ, அதே போல உங்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எப்படி பர்திமேயு ஓரங்கட்டப்பட்டவனாய் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தானோ, அவனை ஆண்டவர் அதிலிருந்து விடுவித்து அவனுக்கு ஒரு மேன்மையை கொடுத்தாரோ, அதே போல உங்களுடைய நிலைமையிலும் ஒரு மேன்மையை கொடுத்து தேவன் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.